சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் அரு ஐம்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம். தலம் திருவீழிமிழலை, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம்.
கயிலாய மலையுள்ளார் காரோணத்தார் கந்தமாதனத்துளார் காளத்தியார் மயிலாடு துறையுளார் மாகாளத்தார் வக்கரையார் சக்கரமார்க்கு ஈந்தார் வாய்ந்த அயில்வாய சூலமும் கபா காபாலமும் அமரும் திருக்கரத்தார் ஆனேறு ஏறி வெயிலாய சோதி விளங்கு நீற்றார் வீழிமிழலையே மேவினாரே.
பூதியணி பொன்னிறத்தர் பூண நூலர் பொங்கரவர் சங்கரர் வெண்குழையோர் காதர் கேதிசரமேவினார் கேதாரத்தார் கெடிலவட அதிகை வீரட்டத்தார் மாதுயரம் தீர்த்தென்னை உய்யக் கொண்டார் மழபாடி மேய மழுவாளனார் வேதிக்குடியுளார் மீயச்சூரார் வீழிமிழலையே மேவினாரே. அண்ணாமலை அமர்ந்தார் ஆரூருளார் அளப்பூரார் அந்தணர்கள் மாட கோயில் உன்னாழிகையார் உன்னாழிகையார் உமையாளொடும் இமையோர் பெருமானார் ஒற்றியூரார் பெண்ணாகடத்து பெருந்தூங்கானை மாடத்தார் கூடத்தார் பேராவூரார் விண்ணோர்களெல்லாம் விரும்பியேத்த வீழிமிழலையே மேவினாரே. வெண்காட்டார் செங்காட்டன் குடியார் வெண்ணி நன்னகரார் வேட்களத்தார் வேதனாவார் பண்காட்டும் வண்டார் பழனத்து உள்ளார் பராய்த்துறையார் சிராப்பள்ளியுள்ளார் பண்டோர் வெண்கோட்டு களிற்கருங்களிற்றை பிளிர பற்றி உரித்து உரித்துரிவை போர்த்த விடலை வேடம் விண்காட்டும் பிறை நுதலி அஞ்ச காட்டி வீழிமிழலையே மேவினாரே.
புடை சூழ்ந்த பூதங்கள் வேதம் பாட புலியூர் சிற்றம்பலத்தே நடமாடுவார். உடை சூழ்ந்த புலித்தோளர் களிக்கட்சி மேற் கலிகட்சி மேற்றளியுளார் குளிர் சோலை ஏகம்பத்தார். கடை சூழ்ந்து பலி தேரும் கங்காளனார் கழுமலத்தார் செழுமலத்தார் குழலியோடும் விடை சூழ்ந்த வெல்கொடியார் மல்கு செல்வ வீழிமிழலையே மேவினாரே. பெரும் புலியூர் விரும்பினார் பெரும் பாழியார் பெரும்பற்ற புலியூர் மூலட்டானத்தார். இரும்புதலார் இரும்பூளை உள்ளோர் ஏறார் இரும்புதலார் இரும்பூளை உள்ளார் ஏறார் இன்னம்பரார் ஈங்கோய் மலையார் இன்சொல் கரும்பணையழுமையோடும் கருகாவூரார் கருப்பரியலூரார் கரவீரத்தார். விரும்பமரர் இரவு பகல் பரவியேத்த வீழிமிழலையே மேவினாரே. மறை காட்டர் வலிவலத்தார் வாய்மூர் மேயார் வாழ்கொளி புத்தூரார் மாகாளத்தார். கரை காட்டும் கண்டனார் காபாலியார் கற்குடியார் விற்குடியார் காண பேரார். பறை காட்டும் குழி விழிகட்பே பல்பேய் சூழ பழைய நூறாலங்காட்டடிகள் பண்டோர். மிடை மிறை காட்டும் கொடுங்காலன் வீட பாய்ந்தார் வீழிமிழலையே மேவினாரே. அஞ்சை களத்துள்ளார் ஐயாற்று உள்ளார் ஆரூரர் பேரூரர் அழுந்தூருள்ளார். தஞ்சை தளிக்குளத்தார் தக்கலூரார் சாந்தை அயவந்தி தங்கினார்தாம். நஞ்சை தமக்கமுதா உண்ட நண்பர் நாகேச்சரத்துள்ளார் நாரையூரார். வெஞ்சொல் சமன் சிறையில் என்னை மீட்டார் வீழிமிழலையே மேவினாரே. கொண்டலுள்ளார் கொண்டிச்சரத்தினுள்ளார் கோவலூர் வீரட்டம் கோயில் கொண்டார். தண்டலையர் தலை ஆலங்காட்டினுள்ளார் தலைச்சங்கை பெருங்கோயில் தங்கினார்தாம். வண்டலொடு மணற்கொணரும் பொன்னினன் நீர் வலஞ்சுழியார் வைகலின் மேன்மாடத்துள்ளார். வெண்தலை மான் கை கொண்ட விகிர்த வேடர் வீழிமிழலையே மேவினாரே. அரிச்சந்திரத்துள்ளார் அம்பருள்ளார் அரிபிரமர் இந்திரர்க்கு அரியரானார்.
புரிச்சந்திரத்துள்ளார் போகத்துள்ளார் பொறுப்பறையன் மகளோடு விருப்பராகி எரிச்சந்தி வேட்குமிடத்தார் எரிச்சந்தி வேட்கும் இடத்தார் ஏமக் கூடத்தார் பாடத்தே பாடத்தே இசையார் கீதர் விரிச்சங்கை எரி கொண்டங்கு ஆடும் வேடர் வீழிமிழலையே மேவினாரே. புன்கூரர் புறம்பயத்தார் புத்தூருளார் பூவனத்தார் புலிவளத்தார் வலியின் மிக்க தன் கூர்மை கருதி வரை எடுக்கலுற்றான் தலைகளொடு மலைகளன்ன தாளும் தோளும் பொன்கூரும் கழலடியோர் விரலாலூன்றி பொறுப்பதன் கீழ் நெறித்தருள் செய் புவனநாதர் மின்கூரும் சடைமுடியார் விடையின் பாகர் வீழிமிழலையே மேவினாரே. வீழிமிழலையே மேவினாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சுந்தரகுசாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு வீழி அழகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.